பாவம் பாருங்களேன், காக்காலாம் பட்னியில் இருக்குது. கத்துது காக்கா, கூப்பிட்டு சாப்பாடு வாங்கிட்டு மழை தூறுது. இதில் இவ்வளோ காக்கா வருது. அதனால் வீடுகளில் எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் சாப்பாடு வைங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் அது எப்பொழுதுமே சாப்பிடும். அங்கே தான் சாப்பாடு வைப்பேன் மதியானம், காலையில் எல்லா நேரமும். அதனால அந்த காக்கா வந்து சாப்பிட்டோன்னே இந்த மழை தூறுது, நல்லா மழை தூறுது. சவுண்டு கூட கேட்கும் இதில். இந்த பாருங்களேன், குருவி காக்கா எல்லாம் கத்தணுன்னா சாப்பாடு வச்சோன்னே போய் எடுத்து பிஸ்கட் சாப்பிடுதுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை கொஞ்சம் இன்னும் உள்ளே போயிட்டு எடுக்க முடியாதுன்னா, நான் பக்கத்தில் போனேன்னா சில சமயம்தான் பக்கத்தில் நிற்கும். சாப்பாடு வைக்க வச்சோன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டு வந்து எடுத்துக்கும். இல்லைன்னா மோசமானது பசி மட்டும்தான். அது வந்து நமக்கு இருக்கிற மாதிரி தான். நமக்கு எப்படி பசிக்குமோ அப்படி தான். இது பூரா மழை தூறுது, ஆனால் இது பூரா உட்காந்துருக்குதுங்க பாவம். இதெல்லாம் பிஸ்கட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இந்த பார்த்தீங்களா வருது. குதியங்க ஐயோ மழை வேற பெய்யுது. இதுங்க இங்கே பாருங்களேன், இந்த காக்கா ஃபுல்லாக பாவம் எவ்வளோ காக்கா பாருங்களேன். இங்கே பாருங்க, ஐயோ பாவம் பசிக்குது அவ்வளோதுக்கும். வந்து வந்து எடுத்துகிட்டே போகுது பாருங்களேன். தெரியுதா எத்தனை காக்கான்னு? ஆ, இவ்வளவு மழை பெய்யுது, இத்தனைக்கும் மழை தூறிக்கிட்டு இருக்கு. தெரிஞ்சா பாலை பார்த்தாவே தெரியும் மழை பெஞ்சிருக்கு. நல்ல மழை தான். ஆனாலும் இது பாருங்கள் அவ்வளோ உட்காந்துருக்குல, தெரியுதா? இவ்வளோ காக்காயும் அந்த பிஸ்கட்காக உட்காந்துருக்கு பாவம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து கூப்பிட்டுதுங்க, அதனால தான் சரி வச்சோம். எப்பொழுதுமே டெய்லி வைப்போம். இந்த பாருங்க, இந்த காக்கா ஃபுல்லாகவே பார்ப்போம். இந்த உட்காந்துருக்கான், இது ஃபுல்லாகவே பாவம். குருவி காக்கா இந்த பாருங்கள், இதெல்லாம் மழை தூறுது. ஆனால் அதுங்களுக்கு பசிக்குது பாவம். அதுங்க என்ன பண்ணும்? ம் யாராவது சாப்பாடு வச்சாதான். ம் பாருங்களேன், அவ்வளோ வந்து வந்து எடுத்து எடுத்துகிட்டு போகும். தெரியுதா? இவ்வளவும் வந்து எடுத்துகிட்டு போகுங்க. அந்த பாரு, அவ்வளோ காக்கா. இப்போ இந்த வீடியோ ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை காக்காங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இவ்வளவும் பசியோடு யார் சாப்பாடு கொடுப்பா? ம் அதுங்களுக்கு ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வீட்டுக்கு அருகில் ஒரு காக்கா கத்துச்சு அப்படின்னா அது பசியில் இருக்குன்னு புரிஞ்சுட்டு கொஞ்சம் சாப்பாடு வேணும். ஏதோ ஒரு பிஸ்கட்டு பிள்ளைங்க தின்னுட்டு மீதம் இருக்கிறது, இல்லை ஒரு ரெண்டு கைப்பிடி அரிசி, ஏதோ ஒன்று நமக்காக முடிஞ்சதை வைக்கலாம். நல்லா தூறிக்கிட்டு இருக்கு மழை. அது மழை இதில் விழுகல, நிறைய பெரிய மழையாக இருந்தால் விழுகும். தூறிக்கிட்டே தான் இருக்குது. நனைஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ இருக்குன்னு. இப்போ இந்த காக்கா ஃபுல்லாக அந்த பாருங்கள் எத்தனை காக்கா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வீடியோ ஆரம்பித்ததுலேருந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ காக்கான்னு. இப்போ இதுக்கெல்லாம் சாதம் யா சாப்பாடு யார் போடுவா? அப்போ இந்த பசியோடு தானே இருக்கும். உலகத்திலே ரொம்ப தவிர்க்க முடியாதது பசி மட்டும்தான். மானத்தை மறைக்க உடை, வயிற்றுக்கு பசி சாப்பாடு, அவ்வளோதான் உலகத்தில். அதுவும் ஒரு கை சாதமும் ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் ஒரு மனுஷனால் உயிர் வாழ முடியும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே அந்த வசதி இருக்கும் கன்ஃபார்மாக. அப்போ அதில் கொஞ்சோண்டு காக்கா, குருவி, நாய் எல்லாத்துக்கும் வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, பெரிய விஷயம்லாம் இல்லை. சரியா? இந்த பாருங்கள், எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நிற்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் நான் வச்சுட்டே இருந்தேன்னா நின்றுக்கிட்டே தான் இருக்கும். அங்கே இருக்க பிஸ்கட்டு எப்படியும் ஒரு பாக்கெட் பிரிட்டானியா மில்கையும் உடச்சி வச்சுட்டான். Okay, good morning. நம்ம சுற்றி எந்த உயிர் பசியோடு இருந்தாலும் நமக்கு உணவுற அளவுக்கு ஒரு தகுதி நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே கடவுள் நமக்கு கொடுத்த செல்வம் அப்படி தான் நினச்சிக்கணும். சரியா? வரும், மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு டைம் இல்லை, போயிட்டு போயிட்டு வரும். Okay, bye, good morning, have a nice day. மறு ஷிஃப்ட்டு பிஸ்கட் வச்சாச்சு. அந்த மறுபடியும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கேமரா பார்த்தா மட்டும் ஓடிடும் எல்லாம். அந்த வருதா அவ்வளவும்? கேமரா பார்த்தா அதுங்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியல. வரும் மறு ஷிஃப்ட்டு. இப்போ மறுபடியும் கூப்பிட்டுது. டைம் ஆயிடுச்சு, மணி எட்டு மணி என்னமோ தெரியல. ஆமாம், எட்டு மணி இருக்கும். இப்போ மறுபடியும் வைக்கிறான். இப்போ ஆறரை மணியிலேருந்து ஆறு ஆமாம் ஏழு மணிலேருந்து வச்சுருப்பான் போல். ஒரு மணி நேரமாக திருப்பி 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 வந்து வந்து சாப்பிட்டுட்டே போகும். தெரியுதா உங்களுக்கு? அந்த பிஸ்கட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு வேளை அதுங்க குஞ்சுகளுக்கு கொண்டு கொடுத்துட்டு வரும் போல் ஒரு சிட்டு. தெரியுதா அந்த பிஸ்கட் இருக்குது? குருவி, காக்கா, இந்த பாருங்களேன்.
எல்லா குருவியும் வரும். அப்போ இதுங்க எல்லாம் சாப்பிட என்ன பண்ணுங்க, பாவம் இல்லையா? ம் இந்த எடுக்குது தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ண முடியுமான்னு தெரியல. இந்த ஜூம் பண்ணிட்டேன். எனக்கு முதல்ல ஜூம் பண்ணணும்னு எனக்கு தெரியலை, இப்போ ஜூம் பண்ணிட்டேன் பாருங்கள். தவிட்டுக்குருவியா சாப்பிடுதா பிஸ்கட்டு? ஒரு காக்கா வந்து நின்றுட்டு கத்தும். அந்த காக்கா சாப்பிட்டோன்னே மீதி எல்லாமே வரும் அங்கே இருந்துக்கிட்டு. தெரியுதா ஜூம் பண்ணது? எனக்கு முதல்ல ஜூம் பண்ண தெரியலை. அப்போ அந்த வீடியோ எல்லா ஆடியோவுமே ஜூம் பண்ணிட்டு காட்டுறான். ஆ பாருங்களேன், இவ்வளோ குருவி இவ்வளவும் வந்து பாருங்கள். காக்கா மறுபடியும் ஷிஃப்ட்டு வந்துட்டே தான் இருக்கும், சாப்பிட்டுட்டே தான் இருக்கும் எல்லாமே. அது காக்கா குருவி இதுங்களுக்கெல்லாம் சாப்பிட அதுங்களுக்கு கேட்க தெரியலைல பாவம். நமக்குன்னா நமக்கு அதை கேட்க தெரியும். அப்படிங்கிறப்ப பாருங்களேன், இது பாவம் எவ்வளோ பசி. இங்கே பாரு, அங்கே எல்லாம் உட்காந்துருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பசியோடு இருக்கிற அந்த காகத்துக்கு குருவிங்களுக்கு என்ன தெரியும்? ம் ஏதாவது சாப்பாடு போடுவாங்களா நமக்கு? அப்படி தானே நினைக்கோங்க. ம் ச பாவம். அந்த குருவியெல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். எனக்கு டைம் இல்லை, வேலை கிடக்கு. ஓகேங்க, முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு நம்ம வீடுகளில் சிந்துறது எல்லாமே இருக்கும் நம்ம வீட்டில். மிச்சம் அதாவது மிச்சம் கொட்டுவோம். மாதம் மாதம் ஜாமான் வாங்கிட்டு கொட்டும்போது மளிகை ஜாமான் வாங்கிட்டு நம்ம கொட்டி வைப்போம் பாருங்க. அப்போ அந்த கொஞ்சோண்டு வச்சுருப்போம் நம்ம, அது கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சால் அதெல்லாம் ஒரு டப்பாவிலையோ ஒரு கேரி பேக்லேயோ கொட்டி வச்சுருந்து இந்த மாதிரி காகத்துகளுக்கு வச்சு பழகுங்க. காகம் குருவி எல்லாமே ஒரு உசுறு தான். அது பயந்து போகுது, கேமரா பார்த்தா பயந்துகிட்டே இருக்குங்க பாவம். பாவம், அது திங்கிறத போய் கெடுக்க வேணாம். ஓகேப்பா, ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, அவ்வளோதான்.